உயிர்கள் முன் செய்த வினைப்பயனை உயிர் நுகர்வது அன்றி, நாம் அதை செஞ்சதை நாம் தான் நுகர்ந்தானோ, அந்த உயிர் நுகர்வது அன்றி அறிவில்லாத அசத்துக்கள் அவற்றை நுகராது. நான் ஒரு வினை செய்தேன்னா என் உடம்பு அனுபவிக்காது, நான் தான் அனுபவிப்பேன். என் உடம்பின் வழி நான் அனுபவிக்கிறேன். உடம்புக்கு அறிவு இருந்தால் தானே உடம்பு அனுபவிக்கும். உடம்பு அறிவில்லாதது. ஆனால் வினைப்பயன் எப்படி வரும்? உடம்பு ஊடாத்தான் வரும். உடம்பின் வழி தான் ஊட்டப்படும், உடம்பு இல்லாமல் ஊட்ட முடியாது. எனவே நமக்கு தருகிற இன்பமோ துன்பமோ உயிருக்கு, உடம்புக்கு அல்ல. நீங்கள் இன்பம் அடைவதும் உயிருக்கு தான், துன்பம் அடைவதும் உயிருக்கு தான். இல்லைங்க, கை தானே வலிக்குது, கை வலிக்குது, கை வலிக்குது, கை வலிக்குது, நீங்கள் தானுங்க வலிக்கிறீங்க. ஐயோ எனக்கு இந்த கை வலி போக மாட்டேங்குதுங்களே அப்படி நீங்கள் தானே அழுகிறீங்க. கையை அழுகுது, கால் வலிக்குது. அப்போ உடம்புக்கு ஏற்படுகிற வலி என்பதை உயிர் தான் உணருது. இதுவே உயிர் தான் உணருங்க. இன்னொரு எடுத்துக்காட்டு என்ன? மயக்க மருந்து கொடுத்து டாக்டர் அப்படியே போட்டு கத்தி எடுத்து கிழிக்கிறார். ஏன் சத்தம் போடாமல் இருந்தீங்க? அவர் கிழிச்சார்ல, வயிற்று கிழிச்சார், எங்கே அடிபடுத்தோ அங்கெல்லாம் கிழிச்சார், கட்டி இருந்துச்சு வெட்டி எடுத்தார், ஒரு சத்தம் போல ஒன்றும் போகலையே, ஏன் தெரியல? உயிருக்கு மயக்கத்தை கொடுத்துட்டாரு. உயிர் மயக்கத்தில் இருக்குது, அறிய முடியாது இருக்குது. எனவே உடம்புக்கும் உயிருக்கான தொடர்பு துண்டிக்கப்பட்டு இருப்பதனால உடம்பை என்ன பண்ணாலும் அது சத்தம் போடாமல் இருக்குது. அந்த மயக்கம் தீர்ந்த உடனே ஐயோ இங்கே வலிக்குதே, ஐயோ அங்கே வலிக்குதேங்கிற. ஏன்? மயக்கம் தெளிஞ்ச உடனே வலி தெரியுது. அப்போ வலியை உணர்வது எது? உடம்பா உயிரா? உடம்பின் வழி உயிர், மறந்துடாதீங்க. எனவே அது இன்பமாக இருந்தாலும் சரி துன்பமாக இருந்தாலும் அதன் அந்த உடல் வழி அனுபவிப்பது உயிர். அதனால தான் உயிருக்கு துன்பத்தை தண்டனை கொடுக்க போல உடம்புக்கு தண்டனை கொடுக்குறோம். ஏன்? அந்த தண்டனை உயிருக்கு போகும், அந்த திருத்தம் உயிருக்கு நிகழும் என்பதற்காகத்தான் உடம்புக்கு தண்டனை கொடுப்பது. உடம்பு வழியாக தான் ஊட்டப்படும், வேறு வழி இல்லை. அதான் சொல்கிறார். எனவே அந்த வகையில் இங்கே சொல்கிறார், மயக்கமது உற்றும். பாட்டினுடைய பொருள் பாருங்கள். மயக்கமது உற்றும் அறிவை விளக்குதற்கு வேண்டிய கருவிகள் இல்லாத போது, கேவலத்தில் அறியாமையில் மயக்கத்தை அடைந்தும் மருந்தில் தெளிந்தும் உணர்வினால் பசி நீங்குவது போல மயக்கத்தை நீக்கும் மருந்தாய மாயா கருவிகள் சேர்ந்த போது மயக்கம் தீர்ந்து. அப்போ எது மயக்கம்? கேவலம் மயக்கம். எது மருந்து? உடம்பு மருந்து. என்ன மருந்து நமக்கு? புண்ணியம் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இன்பமான மருந்து, பாவம் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா கசப்பான மருந்து. இந்த உடம்புல திட்டு நான் படுற பாடு இருக்குதே அப்படின்னு படுறேன் பாருங்க, அது கசப்பு மருந்து. அடா அனுபவிப்பா அனுபவி, நமக்கு என்ன கிடச்சிக்கு பார்த்தியா அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ப மருந்து, இனிப்பு மருந்து, மொத்தத்தில் மருந்து.
எனவே கருவி கரணங்கள் நோய்க்கு கூட்டப்பட்ட மருந்து. நோய் எது? ஆணவ மலம். எனவே ஆணவ மலம் என்ற நோய் நீங்குவதற்காக இறைவன் மருந்து கொடுத்துருக்கிறார். நீங்கள் மருந்து சாப்பிட்டு என்னைக்காவது என்ன நினைப்பீங்க? எப்படா இந்த மருந்து சாப்பிட்றது நிறுத்துந்தான்னு நினைப்பீங்க. இல்லை இல்லைங்க, மருந்து நல்லா சுவையாக இருக்குதுங்க, நாம் சாகிற வரைக்கும் இந்த மருந்தையே சாப்பிட்டுட்டு இருக்கணும் என்னைக்காவது நினைப்போமா என்ன? இல்லை, தூக்கி எறியணும். எப்படா டாக்டரை போய் பார்த்து இனிமேல் சாப்பிடாதுன்னு சொல்லுவார்னு காத்துட்டு உட்காந்துக்கிறோம். ஒரு நாள் சொன்னார், மகராச நல்லா இருக்கணும்னு கும்பிட்டோம், இனிமேல் மருந்து வேண்டாம், அப்பாடா ஒளிஞ்சுதுரா சாமி அப்படின்னு ஒரு மகிழ்ச்சி வருது பார்த்தீங்களா? அது மாதிரி இந்த உடம்பை தூக்கி எறிவது இருக்குது பாருங்கள், அதில் இருக்குது பேரானந்தம். நம்ம உடம்புக்குள்ளே இருப்பது தான் ஆனந்தம் நினச்சிட்டு இருக்கிறோம். உடம்பை தூக்கி எறிவது பேரானந்தம். நாம் எரிய முடியல, அவன் எறிவான். எனவே மயக்கம் அது உற்று மருந்தில் தெளிந்தும் பெயர்ந்து உணர் நீ.